Being on time, do little extra, good body language, positive attitude, listening skills. So first being on time. சரியான நேரத்தில் ஒரு business மேன் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டாலே அவன் பெஸ்ட் business மேன், இது பெஸ்ட் என்டர்பிரனர். இந்த டைம் நம்ம வந்து கீப் அப் பண்ணாலே நம்ம வந்து ஒரு பெஸ்ட் என்டர்பிரனராக இந்த வேர்ல்டில் இருக்கலாம். நெக்ஸ்ட், டூ லிட்டில் எக்ஸ்ட்ரா, கொஞ்சம் கூடுதலாக செய்யுங்கள். என்ன கொஞ்சம் கூடுதலாக செய்யுங்கள்? வேலையை இன்னைக்கு இது போதும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டேன், இன்னைக்கு இது போதும். அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணணும், எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணணும். இப்போ வந்து நான் ஒரு வேலையை செஞ்சுட்டேன், இன்னைக்கு 8 மணி நேரம் வேலை செஞ்சுட்டேன், இன்னைக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 ஹவர் என் கையில் இருக்குது. ஸோ இந்த 4 ஹவர் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறது? ஒரு ஓகே மணிராஜ் கிட்ட 1 to 1 பண்ணலாம், புவனேஸ்வர் மேடம் ஃபேக்ட்ரி போய் பார்க்கலாம். இன்னும் 4 ஹவர் எனக்கு டைம் இருக்குது, எனக்கு அந்த டைமை யூஸ் பண்ணணும். டைம் பார்த்தீங்கன்னா ஓடிட்டே இருக்கும், எனக்காக உங்களுக்காக நிற்காது. ஸோ எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணணும். இன்றைக்கி நான் ஒர்க் பண்ணிட்டேன், காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சேன், காலை நைட்டு வந்து 7 மணி வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிட்டேன். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெஸ்ட்டு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம என்டர்பிரனர் கிடையாது. இவர் யாருன்னு தெரியுமா? எனிவன்? முகமது அலி. ஸோ முகமது அலி என்ன பண்ணுவாருனாக்கா, முகமது அலிட்ட வந்து டெய்லியும் ஒர்க் அவுட் பண்ணுவார். பாக்ஸிங் பண்ணுறது இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ முகமது அலிட்ட கேட்டாங்களா, ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ சிட்டப்ஸ் எடுப்பீங்க, எவ்வளோ பாக்ஸிங் ட்ரையல் பார்க்குவீங்க அப்படின்னு. முகமது அலி சொன்னாராமா, எனக்கு வலி வர வரைக்கும் நான் வந்து சிட்டப்ஸும் பாக்ஸிங் ட்ரைனிங் எடுப்பேன் அப்படின்னு. அவ்வளோ வலி வந்ததுக்கப்புறம் தான் என் கவுண்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு. ஸோ வலி வர வரைக்கும் உங்களால் முடிந்த அளவுக்கு வேலை செய்யுங்க. முடிந்து வேலை செஞ்சதுக்கப்புறமும் திருப்பி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்க. அப்போது நம்மளுடைய திறமைகள் வந்து மேம்படுத்தும். நம்ம தான் மேம்படுத்திக்கணும். நம்ம திறமையை வந்து யார் மேம்படுத்த முடியும்? நம்ம திறமை நம்ம தான் மேம்படுத்தணும். உங்கள் உடல் மொழி வச்சு தான் உங்களுடைய தொழில் எப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் என்ன மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி ஆட்டிடியூட், அந்த இது தான் உங்களுடைய தொழிலை உங்களுக்கு காட்டுறது. மணிராஜ் யாருன்னு தெரியுதா? மணிராஜ் தெரியலையா?
ஸோ தெரியலைங்க. கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா தெரியும்.
இல்லை, அதான் தெரியல, அங்கே யாருன்னு தெரியுதான்னு கேட்டேன். ஸோ இது வந்து செலிபிரிட்டிஸ். சரி, நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவங்கெல்லாம் செலிபிரிட்டிஸ், இவங்கெல்லாம் நல்ல முகம் தெரிஞ்சவங்க. ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனு, இவங்கெல்லாம் முன்வரிசையில் உட்காந்துருக்காங்க. எத்தனை ஹவர் உட்காந்துருப்பாங்கன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா 2 hours, 1 hour, 2 to 3, 4 hours, 5 hours ஆனால் கூட ஆகலாம். நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க, வந்து பேசுவாங்க. அந்த 4 ஹவர் ஒரே இடத்துல நம்மளால உட்கார முடியாது, பார்த்துருப்பீங்க. ஆனால் இவங்க உட்காருவாங்க. ஏன்? அது அவனுடைய தொழில். அங்கே வந்து தன்னை வந்து எக்ஸ்பிரஷன் பண்ண எப்படின்னாக்கா பாருங்க, சிரிச்சிட்டு இருக்கிறாங்க, ரஹ்மான் பார்த்தீங்கன்னா கை கட்டி நிமிர்ந்து உட்காந்து அஞ்சலி அங்கே சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. உள்ளே வந்து 1000 பிரச்சனைகள், எனக்கு நாளைக்கு இன்னொரு படம் கிடைக்கணும், இன்னொரு புது மியூசிக் கிடைக்கணும், எனக்கு புது புது வாய்ப்புகள் கிடைக்கணும், இவன் மனசுக்குள்ள விடுவோம். பட் வெளியே காட்டுறது என்ன, சிரித்து 4 ஹவர் ஆனாலும் அங்கே வந்து ஸ்டைலாக ஸ்டெபிலைஸாக உட்காரணும். அங்கே வந்து இவங்க போய் சோகமாவோ குறுகி உட்காந்தானாக்கா இவங்களுடைய இது முடிஞ்சிச்சு. ஏஆர் ரஹ்மான் ஏன்டா ரொம்ப டல்லாக்குறாருன்னு ஒரு சின்ன ஒரு விட்டு வந்தாலும் நீ சோசியல் மீடியா ஏஆர் ரஹ்மானை முடிச்சு போட்டுருவாங்க. அவ்வளோதான், ஏஆர் ரஹ்மானோட கேரியர் முடிஞ்சிடும், அவ்வளோதான். ஏஆர் ரஹ்மான் வந்து வயசாயிருச்சு, மியூசிக் பண்ணணும், அங்கே வந்து அவர் காட்டிக்கணும். அதனால் நான் வந்து தெம்பாக இருக்கிறேன், இனி நான் வந்து நான் தெளிவாக இருக்கிறேன், நான் என்னால் இனி 100 படம் இல்லை 500 படம் கூட என்னால் பண்ண முடியும்னு அவர் அங்கே காட்டி ஆகிறதுக்கு தான் அவர் வந்து அங்கே வந்து அந்த 4 hours 5 hours வந்து செலிபிரிட்டிஸ் இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் நான் சொன்னது. இப்போ 2 படத்தை பாருங்கள். ஒருத்தர் குனிஞ்சு உட்காந்துருக்காரு, ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கிறாரு, இன்னொருத்தர் தலையில் கை வச்சு உட்காந்துருக்காரு. இப்படி உட்கார்றது வந்து என்றைக்குமே நல்லதில்லை. இவர் பாருங்கள் எவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்காரு பாருங்கள். இவரை பார்த்தா நமக்கே ஒரு சந்தோஷம் வரும். ஸோ நம்ம வந்து இவர் மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப எங்கே போனாலும் மனசில் வந்து இருக்கலாம், இந்த வேலை கிடைச்சாகணும், இந்த வேலை செஞ்சாகணும், இந்த வேலை வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். ஆனால் நம்ம அங்கே வந்து நம்மளை வந்து நம்ம வந்து நம்ம திறமையை வந்து நம்ம வெளிப்படுத்துறதுக்கு நம்ம முதல் முகமானாலும் சரி எதுவானாலும் சரி நல்லா போல்டாக இருக்கும். பாசிட்டிவ் ஆட்டிடியூட், நேர்மறையான அணுகுமுறை. நேர்மறையான அணுகுமுறை, நம்முடைய எண்ணமும் செயலும் நேர்மறையாக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும். திங்கிங் முதல்ல இந்த வேலையை வந்து இன்னைக்கு வந்து இந்த கேமரா வந்து ஃபோட்டோகிராஃபிக் வந்து நான் எடுத்தால் தான் சரியாக இருக்கும், வேறு வேர்ல்டில் எவன் வந்து எடுத்தாலும் சரி இருக்காது, ஓகே மனிதராஜுக்கு அது வந்து மனசுக்குள்ளே இருக்கணும். நான் செய்கிற வேலை, நான் செய்கிறது தான் இந்த வேர்ல்டுலேயே பெஸ்ட். கடைசி தான் பார்த்தீங்கன்னாக்கா லிசனிங் ஸ்கில்ஸ், கேட்கும் திறன். இது வந்து நம்ம யாருமே எங்கேயுமே பண்ணுறதில்ல, நிறைய இடத்துல நம்ம வந்து பண்ணுறதில்ல. யாராச்சும் எதாவது சொல்கிறாங்கனாக்கா நல்ல ஒரு என்டர்பிரனருக்கு உண்டான என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி உட்காந்துட்டுக்கிறவன் என்ன சொல்கிறான்னு முதல்ல கேட்கணும். நம்ம என்ன சொல்ல போகிறோம், அவன் என்ன சொல்கிறான் முதல்ல நம்ம சொல்லும் போதே நேற்று இந்தியா மேட்ச், ஆமாம் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நான் வந்து பார்த்தேன், அது ரொம்ப மோசமாக போயிடுச்சு. இடையில வந்து டார்கெட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை ஒருத்தர் வந்து உங்களுக்கு சொல்லுவார், உங்களுக்கு தெரியாது அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியும். உங்களுக்கு என்ன, நீங்களும் மேட்ச் பார்த்துருப்பீங்க, எல்லாம் நடந்திருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லுவார், காது கொடுத்து கேட்கணும். என்ன சொல்ற, அவர் சொல்கிற தப்பாக கூட இருக்கலாம். அது அப்போ சொல்லும்போது அவர் வந்து டீகேட் பண்ணக்கூடாது. நீ சொல்கிற தப்பு, இல்லை இல்லை இல்லை, முதல்ல அவர் சொல்ல விடுங்க. அவர் என்ன சொல்கிறார், இப்போ நான் எஜுகேஷன் ஸ்லாட் எடுக்கிறேன், இதில் நிறைய தப்பு இருக்குது, எனக்கு ஏதாவது தப்பு குறைகள் உங்களுக்கு எல்லாம் நீங்களாம் என்டர்பிரனர்ஸ் எல்லாமே நான் சொல்கிறத கூட ஏதாவது தப்பு இருக்கலாம். பட் நான் பேசும்போது, நான் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர், சார் நீங்கள் சொல்கிறது தப்புங்க சார் ரொம்ப அப்படின்னாக்கா அர்த்தம் முடிஞ்சது. நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் நிறைய செய்ய வேண்டிய முக்கியமான வேலை, என்டர்பிரனருக்கு முக்கியமான ஒரு தேவை என்னன்னாக்கா ஸ்பீக் லெஸ்.
நம்மளுடைய பேச்சை குறைக்கணும், குறைக்க வேண்டும். எங்கே தேவையான இடத்துல குறைக்கணும், தேவையில்லாத இடத்துல பேச. லிசன் மோர். தேவையான எவ்வளோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எல்லாரும் ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவங்கள்ட்ட இருந்து நம்ம கேதர் பண்ணிக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க தொழிலை பற்றி என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு எப்படி இது நம்ம யூஸ் ஆகும், என்னென்ன பண்ண போகிறோம். மணிராஜ் கேமரா பற்றி சொன்னால் அவரை பற்றி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம கையில் இன்றைக்கெல்லாம் ஒரு கேமரா இருக்குது, எப்படி எடுக்கணுன்ட்டு நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ மணிராஜ் சொல்லுவார், சொல்லும்போது அதை நம்ம எடுத்துக்கணும். இப்படி ஒவ்வொருத்தர்ட்டையும் நம்ம வந்து நம்மளுடைய தொழில் வெற்றி பெறறதுக்கு திருவள்ளுவர் நம்ம கொடுத்துருக்கிறது வியாபாரத்தில் வெற்றி பெறுவது எப்படி 5 ஸ்டெப்ஸு. பிகினிங் ஆன் டைம், நம்ம சார் ஆன் டைம் வந்துட்டார், சரிங்களா? Beginning on time, do little extra, சரிங்களா? Do little extra, good body languages, positive attitude, listening skills. So இது 5 நம்ம வந்து இன்னிலேருந்து பின்பற்ற போகிறோம். நம்ம எல்லாருமே பின்பற்றினால நம்மளுடைய தொழில் வந்து வெற்றி பெறும். Thank you.
Thank you sir.